ஓர் மனிதன் குயிலிடம் போய், நீ மட்டும் கருப்பா இல்லைனா எவ்வளவு அழகாக இருப்பாய் தெரியுமா என்றது. அதே போன்று கடலிடம் போய், நீ மட்டும் உப்பாக இல்லை என்றால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சொன்னான். அதே போல ரோஜாவிடம் போய், நீ மட்டும் முட்கள் இல்லாமல் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று சொன்னான். ஆனால் இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து மனிதனிடம் மனிதனிடம் ஒன்றை சொல்லியது. என்ன தெரியுமா? ஏ மனிதா, உன்னிடம் மாத்திரம் குறை சொல்லா குணம் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று இவை மூன்றும் சொன்னதாம். எனவே குறை காணா மனிதன் இருப்பானே ஆனால் அதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. இதை ஏன் நான் உங்களிடம் சொல்கின்றேன் என்றால், ஒரு அழகிய தட்டில் மணித்தியாலங்களாக சமைத்து வைத்த சாப்பாட்டை கையிலே ஒரு மனைவி தன்னுடைய கணவரிடம் கொடுக்கும்போது உடனடியாக அவர் சொல்வார் சில நேரங்களில், இன்னும் இன்னைக்கு உப்பே இல்லை சாப்பாட்டில், சாப்பாட்டு நல்லாவே இல்லை, என்ன சமைச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி. அந்த குறைகள் சொல்லாது நிறைவுள்ள மனிதனாக இருந்தால் வாழ்க்கையும் நல்லாக இருக்கும், குடும்பமும் நல்லா இருக்கும், நீங்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். எனவே குறை காணா மனிதன் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும், யோசித்து பாருங்கள். ஓர் மனிதன் குயிலிடம் போய், நீ மட்டும் கருப்பா இல்லைனா எவ்வளவு அழகாக இருப்பாய் தெரியுமா என்றது. அதே போன்று கடலிடம் போய், நீ மட்டும் உப்பாக இல்லை என்றால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சொன்னான். அதே போல ரோஜாவிடம் போய், நீ மட்டும் முட்கள் இல்லாமல் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று சொன்னான். ஆனால் இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து மனிதனிடம் மனிதனிடம் ஒன்றை சொல்லியது. என்ன தெரியுமா? ஏ மனிதா, உன்னிடம் மாத்திரம் குறை சொல்லா குணம் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று இவை மூன்றும் சொன்னதாம். எனவே குறை காணா மனிதன் இருப்பானே ஆனால் அதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. இதை ஏன் நான் உங்களிடம் சொல்கின்றேன் என்றால், ஒரு அழகிய தட்டில் மணித்தியாலங்களாக சமைத்து வைத்த சாப்பாட்டை கையிலே ஒரு மனைவி தன்னுடைய கணவரிடம் கொடுக்கும்போது உடனடியாக அவர் சொல்வார் சில நேரங்களில், இன்னும் இன்னைக்கு உப்பே இல்லை சாப்பாட்டில், சாப்பாட்டு நல்லாவே இல்லை, என்ன சமைச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி. அந்த குறைகள் சொல்லாது நிறைவுள்ள மனிதனாக இருந்தால் வாழ்க்கையும் நல்லாக இருக்கும், குடும்பமும் நல்லா இருக்கும், நீங்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். எனவே குறை காணா மனிதன் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும், யோசித்து பாருங்கள்.